எங்களுடைய பார்வையில் ஒளியை தருவாயா, எங்களுடைய செவிப்புலனில் ஒளியை தருவாயாக, எங்களுடைய வலது பக்கத்தில் இடது பக்கத்தில் எங்களுக்கு தலைக்கு மேல் எங்களுடைய கீழ் எங்களுக்கு முன்பு எங்களுக்கு பின்பு ஒளிமயமாக ஆக்கி வைப்பாயா, எங்களையே ஒளிமயமாக ஆக்கிடுவாயா, எங்களுக்கு ஒளியை உண்டாக்கி தருவாயா. யா அல்லாஹ், எங்களுக்கு நூரை தருவாயா, எங்களின் நூரை மகத்துவமான நூறாக ஆக்கி வைப்பாயா, எங்களுடைய நாவிலே ஒளியை தருவாயாக, எங்களுடைய உயிரிலே ஒளியை தருவாயாக, எங்களுடைய முடியிலே எங்களுடைய மேனியிலே எங்களுடைய சதையிலே எங்களுடைய எலும்புகளிலே எங்களுடைய நரம்புகளிலே எங்களின் இரத்தங்களிலே நூரை தருவாயா.